ஆ வணக்கம் சார். சார், நீங்க உங்க வாழ்க்கையில செய்த சமூக சேவைகள் எதுவும் இருக்குதா?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த ரேஷன் அரிசி சரியில்லைன்னு மனு கொடுத்தேன். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பேப்பர்லலாம் போட்டு விட்டாங்க. அதில் அந்த கருப்பு கருப்பாலாம் இருக்கும் அந்த காலத்தில். இப்போ அப்படிலாம் கொடுத்தேன். ஒழுங்காக கொடுத்தா நல்ல அரிசியாக கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் அதுக்குள்ளான் அதுக்கு உண்டான அமௌண்ட்டை கொடுங்கன்னு போட்டு விட்டுருந்தேன். பேப்பரில் போட்டாங்க. அதுக்கப்புறம் தெளிவான அரிசியாக வருது, அந்த கருப்பு அரிசியாக வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நூறு நாள் திட்டத்தில் மரத்தில் தண்ணி ஊற்றுறாங்க. நூறு நாள் தண்ணி ஊற்றுறீங்களே, அப்புறம் தண்ணி ஊற்றாமல் போயிட்டீங்கன்னா மரம் பட்டு போமேன்னு ஒரு கேள்வியை கேட்டேன். அதற்கான விடைகள் வரவில்லை. இப்படி எப்போ அது அதுவும் நியூஸ்லலாம் வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சேவைகள் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு சில பொது சேவைகள் பண்ணுவேன். நிறையா யாராவது பெக்கர்ஸ் இருந்தாங்கன்னா, அனாதையாக யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள சொல்லி ஆசிரமத்தில் சேர்க்கிறது, அந்த மாதிரி ஒரு சில உதவிகள் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அப்போ யாராவது கஷ்டப்பட்டவங்களுக்கு மாதந்தோறும் சேலை கொடுக்கறது, இலவசமான சேலை கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது கண்டிப்பாக கொடுக்கணும். பத்தில் ஒரு பங்கு கொடுத்தா கடவுளை ஆசீர்வதிப்பார். அது எல்லா மதத்துக்கும் பொருந்தும். நன்றி நன்றி.
ஓகே சார், நன்றி சார். வணக்கம் சார். உங்களோட வாழ்க்கையில நீங்க செய்த சமூக சேவைகளை கொஞ்சம் சொல்லுங்களேன். அப்படி ஏதாவது செஞ்சிருக்கீங்களா?
ஆ செஞ்சுருக்கேன் சார். நான் அந்த கொரோனா காலகட்டத்தில் எங்களுடைய கோடன்குளம் பரிசுத்த பேதுரு ஆலயத்திலிருந்து எங்களுடைய சேகர குருவானவர் அவர்களுடைய உதவியுடன் நாங்கள் ஒரு சில கிராமங்களுக்கு இலவச அரிசி, பருப்பு மற்றும் காய்கறிகளை கொண்டு சேர்த்தோம். அந்த இது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்து என்னுடைய தனிப்பட்ட இதிலிருந்து என் நானும் என்னுடைய மனைவி மற்றும் ஒரு சில ஆசிரியர்கள் ஒரு சில நிதி அளித்தார்கள். அதன் மூலமாக ஒரு சில கிராமங்களுக்கு கொண்டு நான் என்னால் முடிஞ்சதை நான் கொடுத்துருக்கேன். இதன் மூலமாக கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார்.
உங்களுக்கும் மனசுக்கு இதை நினைச்சு நல்லா மகிழ்ச்சியா இருக்கும், அப்படிதானே?
மிகவும் திருப்தியாக இருந்துச்சு சார்.
ஓகே, நன்றி sir.
Thanks sir.
Sir, நீங்க உங்க வாழ்க்கையில செய்த நன்மைகள், மற்றவர்களுக்கு செய்த நன்மைகள் எதுவும் இருந்தா சொல்ல முடியுமா?
இப்போ நான் எனக்கு திடீர்னு சொல்றது நான் கேட்கறதுனால எனக்கு சரியா சொல்ல முடியல. ஆனா இருந்தாலும் குடும்பத்துல இருந்து பார்க்கும்போது என்னோட ஒய்ஃப் நல்லா செய்யறதை நான் பார்த்துருக்கிறேன். எப்படின்னு பார்க்கும்போது யாருமே இருக்க மாட்டாங்க, ஆதரவு இல்லாத இருப்பாங்க. அவங்களுக்கு காலையில காஃபி ஏதாவது கொடுக்கறது, அவங்க வரும்போது ஏதாவது சாப்பாடு ஏதாவது கொடுத்து பண்றது, அதை நான் பார்த்துருக்கிறேன். அப்புறம் இன்னொரு ஒரு தனிமையா இருக்கிற ஒரு பாட்டி அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு அன் தம்பி பையன்ட்டு பார்த்தா சென்னையில இருக்கிறாப்புல, யாருமே ஆதரவு வச்ச நிலைமை. கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வயசு இருக்கும். அவங்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஆதரவா என்னச்சுவா இருந்து செயல்படுறதை நான் பார்த்திருக்கேன். இப்படி அந்த சப்போர்ட் பண்றதை எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாவும் என்ன செய்யுது இருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன்.
ஓகே ஓகே, நன்றி சார். ஆ சார், நீங்க உங்களுடைய வாழ்க்கையில மற்றவர்களுக்கு செய்த சமூக சேவையா இருக்கட்டும், இல்ல அந்த சமுதாயத்துக்கு செய்த சேவை அப்படி ஏதாவது இருக்கா? இருந்தா சொல்லுங்களேன்.
ஆஹ் சமுதாயத்துக்குங்கிறது மக்களுக்கு நிறைய சேவைகள் செஞ்சிருக்கு. ஒருத்தவங்க வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ராத்திரியில் ஒரு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு கட்டம் வர முச்சில் யாரும் நிறைய பேர் வந்து போக மாட்டாங்க. அது இப்போ ஒரு மணியாக இருந்தாலும் சரி, ரெண்டு மணியாக இருந்தாலும் சரி, எப்போ வந்து என் வீட்டில் தட்டினாலும் உடனே என்ன செஞ்சிருவேன், நான் பைக் எடுத்துட்டு அவங்கள பைக்கோ இல்லை ஆட்டோவோ அவங்க எப்படி அதுக்கு ஆல்ட்ரேட் பண்ணி அதுக்கு ஏற்றபடி என்ன செய்வோம் நாங்கள். நான் அதை வந்து நிறைய பேருக்கு அப்படி உதவிகள் செஞ்சுருக்கேன்.
மற்றபடி சொன்னால் சமுதாயத்துக்குன்னு சொன்னால் இது வரைக்கும் அப்படி ஒன்றும் பெருசாக எதுவும் செய்யலை.
ஓகே ஓகே நன்றி சார். சார், நீங்க உங்க வாழ்க்கையில செய்த சமூக சேவைகள், அது இந்த சமூகத்தா இருக்கலாம், சமூகத்துக்கா இருக்கலாம், அப்படி இல்லைன்னாச்சுன்னா தனிநபருக்கா இருக்கலாம், ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன்.
ஆ ஓகே சார். அதாவது சமூக சேவை சமூக சேவைன்னு சொல்லி சொல்ல போனால், இப்போ நம்ம வந்து தினந்தோறும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை நம்ம செய்கிறோம். நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம பிரயாணப்பட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம போகிறோம். ஒரு இடத்துக்கு போகும்போது வந்து இப்போ நான் இருக்கேன் எக்ஸாம்பிள், ஒரு இடத்துக்கு போகிறேன், ஒன்றும் இல்லை, ஒரு சந்தைக்கு போகிறேன். ஒரு சந்தைக்கு போகும்போது அங்கே வந்து பிச்சைக்காரங்க இருப்பாங்க. பிச்சைக்காரங்க இருக்கும்போது அம்மா தாயின்னு சொல்லி கே கேட்பாங்க. அதில் சில பேர் வந்து பார்த்து இது பண்ணுவாங்க. நான் வந்து என்னால் முடிஞ்சது, இப்போ நாலு பேர் இருக்காங்களா, ஒரு நாலு பேருக்கும் ஒரு அஞ்சு அஞ்சு ரூபா அப்படி போட்டு போயிடுவேன். அந்த மாதிரி வந்து என்னோட இதில் என்னால் என்னோட திராணிக்கு என்ன முடியுமோ அதை வந்து நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். இது என்னோட ஒரு சின்ன ஒரு ச- ச- சமுதாய சேவையை நான் நினைக்கிறேன். அதாவது அதாவது இருக்கிறவங்களுக்கு நம்ம செய்கிறத விட இயலாதவங்களுக்கு நம்ம செய்கிறத ஒரு மிகப்பெரிய தர்மமாக நான் நினைப்பேன். சமுதாய ஒரு இதாக நான் நினைப்பேன்.
Okay okay sir.
Okay.
Sir, நீங்க உங்க வாழ்க்கையில செய்த சமூக சேவை ஏதோ இருந்தா சொல்லுங்க.
இப்போ ரீசெண்டாக கூட நான் வந்து திருநெல்வேலி வரையும் பஸ்ஸில் போயிட்டு வந்தேன். அப்போ வரும்பொழுது கூட ஒரு பஸ்ஸில் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு வயசான பாட்டி நின்றுட்டு இருந்தாங்க. நான் எதையும் எதிர்பார்க்காம டக்குன்னு இடம் கொடுத்தேன். அந்த பாட்டி என் கையை பிடித்து மணந்து பார்த்து, ரொம்ப நல்லா இருப்பா தம்பி, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இதுக்கு எதுக்காக சொல்றேன்னா, இப்போ உள்ள இளைஞர்களிடையே இதை வந்து நம்ம பெரியவங்களை வந்து மதிக்கணும், பெரியவங்களுக்கு ஒரு உதவி செய்யணுங்கிற ஒரு மனப்பான்மைங்கிறது கிடையாது. எல்லாருமே வந்து மொபைலை பார்த்துட்டு இருக்கிறதும் அவங்களுடைய வேலைகளை செய்கிறாங்களே தவிர மதிப்புங்கிறதே இல்லாமல் போயிட்டு பெரியவர்களிடையே. இதை நம்ம வந்து இந்த சமுதாயத்தில் வந்து நம்ம செயல்படுத்தணும், அனைவருக்கும் இதை பகிரணும்.
ஓகே, நன்றி சார். அதாவது நாம இப்போ கேட்டோம் நிறைய நபர்கள்ட்ட, நீங்க உங்களோட வாழ்க்கையில செய்த சமூக சேவை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம். நான் கேட்ட எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துல ஒண்ணு அவங்க செஞ்சிருக்காங்க, இல்லைன்னா எங்க மனைவி நல்லா செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தங்க சொல்றாங்க நாங்க வந்து தர்மம் எடுக்கிறவங்களுக்காக நாங்க செய்வோம்னு சொல்றாங்க, முதியோருக்கு வேலை நாங்க உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்த உலகத்துல பிறந்த எல்லாரும் எல்லா விதத்திலையும் உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனாலதான் இந்த உலகமே இந்த அளவுக்காக இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த உதவி செய்யறதுல ஒரு சிலர் அறுபது மார்க் போடலாம், ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு நாற்பது போடலாம். ஆனா யாருமே ஜீரோ கிடையாது. எல்லாருமே ஏதோ விஷயத்துல உதவி செய்யதான்.